ஹலோ, வணக்கம். அண்ணனா? இல்லையே, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அண்ணன் அண்ணியும் வெளில போனாங்க. வந்தவொடனே சொல்லிடுறேன். ரைட், ரொம்ப thanks.
கண்ணார கண்டதும் பொய், காதார கேட்டதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
சரசு, சரசு,
என்னங்க
குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்ட.
ஹார்லிக்ஸ் போட்டிருக்கேங்க, கொண்டு வரேன்.
பார்வதி,
என்னங்க நீங்க எனக்கு பேரையே மாத்திட்டீங்களே.
உண்மையை சொல்லு, நீ பார்வதி தானே?
இல்லைங்க, நீங்க யாரையோ நினைச்சுக்கிட்டு என் வேலைக்கு ஆபத்தை உண்டாக்குறீங்க.
வேலைக்கு ஆபத்தா?
அதாங்க, நீங்க என்ன பார்வதி பார்வதின்னு கூப்பிட போய் ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் என்னால உங்க உடம்புக்கு எதுவும் வந்துட போகுதுன்னு பயம் வந்துருச்சுங்க. அதனால எனக்கு சீட்டு கிழிச்சிடுவாங்க போல இருக்கு. என்ன சிரிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லை.
ஏதோ நான் ஒரு அனாதை, உங்களுக்கெல்லாம் பணிவிட செய்யறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சவா, அதை கெடுத்துடாதீங்க.
சரி சரசு.
அப்படி சொல்லுங்க.
சரசு, உங்க அப்பா பேர் என்ன?
அப்பா சாமிங்க.
அம்மா பேரு?
அம்மா கண்ணுங்க.
அப்பா சாமி, அம்மா கண்ணு.
ஏங்க பார்வதி பார்வதின்னு தவியா தவிக்கிறீங்களே, யாருங்க அது?
பார்வதி ஒரு பரிதாபத்திற்குரிய பாவை,
இப்படி மொட்டை தாளம் குட்டையில விழுந்தான்னு சொல்லாதீங்க, விவரமா சொல்லுங்க.
மாசற்ற கண்ணாடி அவ மனசு.
ஏங்க ரொம்ப அழகா இருப்பாளா?
நீ ஒரு முறை உன்னை கண்ணாடியில் பார்த்துக்கொள், அதுதான் அவ. மிக மென்மையான மலர் போன்ற இதயம் அவளுக்கு. சுருக்கமா சொன்னா ஒரு நல்ல தமிழ் குடும்பத்தின் பண்பு காவியம்தான் பார்வதி.
இப்போ அந்த பார்வதி என்னதான் ஆனாங்க?
அவளுடைய பருவத்தாலும் உருவத்தாலும் வந்த ஆபத்து. பசியோடு சில பாவைகள் சுற்றின. அந்த வேட்ட நாய்களை விரட்டியதன் விளைவு அவளுடைய வீட்டுக்கு நெருப்பு.
அவளை தேடிச் சென்ற என்னையும் ஏமாற்றி அவளை காட்டுவதாக கூறி கட்டி போட்டு சித்திரவதை செய்தார்கள். அந்த தாக்குதலில் செத்திருக்க வேண்டியவன் தான். ஆனால் பார்வதியின் நினைவால் உயிர் பிழைத்தேன். சரசு, நீ ஏன் பெருமூச்சு விடுற?
ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லைங்க,
ஏன் அழற?
ஒண்ணும் இல்லைங்க. இவ்வளவு நல்ல மனசு படைச்ச உங்களை கணவனா அடையறதுக்கு அந்த பாவி பார்வதிக்கு கொடுத்து வைக்கலையேன்னு நினைச்சேன். அதோட நீங்களும் அவ ஞாபகத்திலேயே ரொம்ப கவலைப்படுறீங்கன்னு நினைச்சேன். அழுக வந்துடுச்சு.
இல்ல சரசு, நீ என்னை ஏமாத்துற.
இல்லைங்க, இல்லவே இல்லைங்க.
என்ன உயிரோட வச்சு கொல்ல திட்டம் போட்டிருக்கியா? ஏண்டா வாசு, நீ ஒரு டாக்டரா? ஏழைகளுக்கு உதவி செய்யறவன்னு உனக்கு ஒரு பட்டமா? எங்கேயோ கடந்த அனாதைக்கு ஏதோ ஒரு அற்ப உதவி செய்துட்டு அதுக்கு கைமாறா உள்ளத்தையே கேட்கறியே. அப்புறம் உனக்கு மத்தவங்களுக்கு என்னடா வித்தியாசம்? எடுப்பு சிறப்புமா ஒரு பொண்ணை பார்த்துட்டா உடனே உனக்கு அடிமையாயிடணுமா? இப்படி எல்லாம் என்ன பார்த்து கேட்க தோணுதா பார்வதி?
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
வாசு,
அண்ணா, அண்ணி, நான் கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன், பார்வதியை கண்டுபிடிச்சிட்டேன். இதுதான் பார்வதி. அப்படியா?
இல்லைங்க, நான் சரசுதான். இவர்தான் பார்வதி பார்வதின்னு இங்கேயே வந்துட்டாரு.
இல்ல, நீ பொய் சொல்ற. இப்ப நீ ஒத்துக்கல.
நான் எங்க ஒத்துக்கிட்டேன்? இல்லையே.
என்ன வாசு?
என்ன காரியம் செய்துட்ட? இப்படி செய்யலாமா? என் கூட வா சொல்லு.
பரவாயில்லம்மா.
நில், எங்க போற?
என் கணவரை தேடி போறேன்.
எங்க இருக்கா உன் கணவர்?
என்னை மன்னிச்சிடுங்க, நான் போக அனுமதி கொடுங்க.
பார்வதி.
தயவு செய்து என்னை மறந்துடுங்க. நான் ஏற்கனவே கல்யாணமானவ.
இல்ல, என் பார்வதிக்கு கல்யாணமே ஆகல.
ஆயிடுச்சு. அவளுக்கு விருப்பமான ஒரு புருஷனுக்கு தன்னுடைய உயிரையே தத்தம் செய்துட்டான்.
இல்ல, நீ பொய் சொல்ற, நான் நம்பவே மாட்டேன்.
தொடாதீங்க, இத பாருங்க, மாங்கல்யம்.
பார்வதி, உன்னை மனம் தந்த பாக்கியமா எங்க இருக்கா?
இனிமே அவருக்கு வீடு வாசல் கிடையாது. மரத்துக்கு இருக்கிற நிழல் மாதிரி என் மனசுக்கு ஒரு நினைவு, அதுதான் அவரு.
பார்வதி, பார்வதி, நீ போக முடியாது, நானும் உன் கூட வருவேன்.
என்னை விடுங்க.
வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம்.
வேண்டாங்க.
அதெல்லாம் பேசுறதுக்கு இப்ப நேரம் இல்ல. இந்த பரந்த உலகத்துல எங்கேயாவது நாலு மண் சுவர், கொஞ்சம் பணமட்ட கிடைக்காத அந்த குடிசையில உட்கார்ந்து நாம காலமெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கலாமே.
ஏன் மேடை போட்டு மைக் வச்சு தர்றேன். வாசு, பார்வதி, இந்த நேரத்துல எங்க கிளம்பிட்டீங்க ரெண்டு பேரும்? என்னம்மா சமையலுக்கு வந்த சாப்பாட்டையே எடுத்துட்டு போற, என்ன சங்கதி?
அண்ணா, அவனை பத்தி ஒண்ணும் சொல்லாதீங்க. அவன் மேல எந்த குற்றமும் இல்லை.
என்ன சொன்ன? யார் மேலையும் குத்தம் இல்லடா, என் மேலதான் குத்தம். ஆமாடா, என் மேலதான் குத்தம். பெரிய பணக்கார இடத்துல மாப்பிள்ளையாக்கணும்னு ஆசைப்பட்டேன் பாரு, அது ஒரு குத்தம். சின்ன வயசுல இருந்து என் தம்பி சொல்லுக்கு அப்பீலே இல்லைன்னு உன் இஷ்டப்படியில ஆடுன பாரு, அது ஒரு குத்தம். உங்க ரெண்டு பேருக்கும் காதல் இருக்குன்னு தெரிஞ்சும் இன்னும் கல்யாணம் செய்து வைக்காம இருக்கிறேன் பாரு, அது ஒரு குத்தம். ஆமா வாசு, ஊரார் என்ன பார்த்து நல்லவன், தம்பிக்கும் பெரிய இடத்துல கல்யாணம் முடிச்சுட்டான்னு புகழணும்ன்ற ஒரே சுயநலத்தினால உங்க ரெண்டு பேருடைய தூய்மையான அன்புக்கு நான் தடையா இருந்த பாரு, அது ஒரு குத்தம். இன்னும் உங்க ரெண்டு பேரையும் நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறேன் பாரு, அது எல்லாத்தையும் காட்டிலும் பெரிய குத்தம்டா. டேய், உங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரமே கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்திடுறேன். போதுண்டா. டேய் எந்திரி. அம்மா கல்யாண பொண்ணு, வலது கால வச்சு உள்ளவாம்மா. வாடா நீயும்.
பார்வதி, பார்வதி,
இதோ வந்துட்டேன்க்கா. என்னக்கா?
ஒரே கலப்பா இருக்கு, சூடா ஹார்லிக்ஸ் கொண்டா.
சரிக்கா.
பார்வதி, சுகர் போட்டாத, நிறைய குளுக்கோஸ் போட்டு கொண்டா. பார்வதி, இன்னுமா ஹார்லிக்ஸ் கொண்டு வரேன்.
இந்த மாதிரி அஜாக்கிரதையா வேலை செய்யலாமா? இப்ப யாரு கஷ்டப்படுறது? நீ தானே. இந்தப்பா, இதை எடுத்து எந்தெந்த இடத்துல புண்ணா இருக்கு அந்த இடம்லாம் தடவுங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் எரியும், அப்புறம் சரியா போயிடும். இந்த வரப்பா, 2 நாளைக்கு ஒரே இடத்துல ரெஸ்ட் எடுக்கணும்.
சௌந்தரி, இன்னும் அலங்காரம் முடியலையா? நீ வர்றதுக்குள்ள 4 சீன் முடிஞ்சு போ.
ஏன் அவசரப்படுறீங்க? இனிமே நான் அலங்காரமே பண்ண போறதில்ல, சரிதானா?
அதுவும் உனக்கு நல்லா தான் இருக்கும். சீக்கிரம் வா.
ஏன் பறக்குறீங்க? பார்வதி,
என்னக்கா?
என்னம்மா கால்ல கட்டு?
கொஞ்சம் வெந்நீர் பட்டு போச்சு, அதுக்கு இவ்வளவு பெரிய கட்டு. அப்பதானே புருஷன் வந்த உடனே அதை காட்டி கண்ணீர் விட்டு பரம்பலாம்.
சௌந்தரி, ஏம்மா வலி அதிகமா இருக்குதா? எரிச்சல் இருக்குதா?
ஒண்ணுமில்லைங்க, சரியா போச்சு.
பார்வதி, நாங்க சினிமாவுக்கு போயிட்டு வந்துடுறோம், வீட்டை பார்த்துக்கோமா. வா.